Top News.
யாருயா இந்த தினகரன் என்று கூச்சலிடும் மாஃபா பாண்டியராஜன். அதிமுக சார்பில் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வேட்பாளராக அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஓபிஎஸ் அணி எம்எல்ஏவான மாஃபா பாண்டியராஜன் டிடிவி தினகரன் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran R K Nagar தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து பன்னீர் ஆதரவு எம்எல்ஏவான பாண்டியராஜன் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதாவால் வெளியேற்றப்பட்டவர் தினகரன். அவர் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. ஜெயலலிதாவால் வெளியேற்றப்பட்ட தினகரன் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரம் மன்னிப்பு கோரி ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். யார் அவருக்கு மன்னிப்பு கொடுத்தார்? அவைத் தலைவர் மதுசூதனனால் அவருக்கு மன்னிப்பு கொடுக்கப்படவில்லை. இந்நிலையில் அவர் அதிமுகவின் ஆர் கே நகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது முறையற்றது. அது சட்டப்பூர்வமான நடவடிக்கை கிடையாது. ஆர் கே நகர் தொகுதிக்கான வேட்பாளரை இன்னும் ஓரிரு நாட்களில் ஓ பி எஸ் அறிவிப்பார் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.